இடைவெளியே விடாமல் சிக்சர்களாக பறக்கவிட்ட rohit sharma. இந்த ஒட்டுமொத்த cricket வரலாறே பார்த்திடாத சரியான சம்பவம். ஸ்தம்பித்து போன ஒட்டுமொத்த cricket உலகம். அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரானது பரபரப்பான இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் இந்த தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, வங்கதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தான் என 8 அணிகள் கோப்பைக்காக பல பரீட்சை நடத்தி வந்தது. 11 லீக் போட்டிகள் முடிவை பெற்றுள்ள நிலையில் இந்த 8 அணிகளிலிருந்து இந்தியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா என 4 அணிகள் அரையிறுதியை அடைந்துள்ளது. இந்த நிலையில் தொடரின் கடைசி லீக் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. இதில் வெற்றி பெறும் அணி புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடிக்கும் என்பதால் அதிக எதிர்பார்ப்புடன் நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த சாம்பியன்ஸ் டிராபியில் குரூப் ஏ பிரிவில் இடம்பெற்றிருக்கும் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் விளையாடியிருக்கும் 2 லீக் போட்டிகளிலும் வெற்றியைத்தான் பெற்றிருக்கின்றன. மேலும் ஒரே புள்ளிகளுடனும் நீடிக்கின்றன. இந்த சூழலில் புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடிப்பதற்கான மோதல்தான் இன்று நடைபெறுகிறது. இந்த இரண்டு அணிகளும் கடைசியாக 2023வது ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பையின் அரையிறுதிப் போட்டியில் மோதியிருந்தது. அதில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தியிருந்தது இந்தியா. ஆனால் சாம்பியன்ஸ் டிராபியில் இரண்டு அணிகளும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் மோதியிருக்கிறது. அதில் நியூசிலாந்து அணிதான் வெற்றி பெற்றிருந்தது. இரண்டு அணிகளின் பலத்தை பொறுத்தவரையில் பேட்டிங்கில் இரு அணிகளும் சமமான பலத்தையே பெற்றுள்ளது. பந்துவீச்சை பொறுத்தவரையில் இந்திய அணி சற்று வலிமையான பவுலிங் யூனிட்டை கொண்டுள்ளது. ஆனால் இடதுகை சுழற்பந்து வீச்சாளரான மிட்சல் சாண்ட்னர் இந்தியாவிற்கு எதிரான முக்கியமான போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டுள்ளார் என்பதால் இவரை எப்படி இந்திய அணியின் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் எதிர்கொள்ளப் போகின்றனர் என்பதுதான் சவாலாக இருக்கப் போகிறது. மற்றபடி இரண்டு அணிகளுமே சரிசமமான பலத்தை கொண்டிருக்கும் நிலையில் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டியில் வெல்லும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருந்து வருகிறது. மேலும் இந்த இரு அணிகளின் பலம் மற்றும் பலவீனங்கள் இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த இரு அணிகளுக்கு இடையே வார்ம் அப் மேட்ச் ஒன்று சமீபத்தில் நடைபெற்றிருந்தது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம ஹிட்மேன் rohit sharma வந்துட்டு அதிரடியில் பிரித்து மேய்ந்திருந்தார். இதுவரை cricket உலகம் பார்த்திடாத அளவுக்கு உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்திய இவர் தனி ஆளாக 263 ரன்களை இவர் மட்டுமே விளாசியிருந்தார். இதனால் 50 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 507 ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியையும் வெறும் 235 ரன்களில் சுருட்டி இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்றிருந்தது. ஆகவே என்னதான் இந்த இரண்டு அணிகளும் சரிசமமான பலத்துடன் இருந்தாலும் இந்திய அணியின் அதிரடி என்பது நியூசிலாந்து அணியை எளிதாக சம்பவம் செய்துவிடும் என்பது இந்த அதிரடி மூலம் தெரிய வந்துள்ளது.